வணக்கம் நண்பர்களே. தஸ்வந்த் என்ற நபர் மீது சுமத்தப்பட்ட ஒரு கொலை வழக்கு, சிறுமியை வன்கொடுமை செய்து எரித்து கொல்லப்பட்ட அந்த வழக்கு, அதில் உச்சநீதிமன்றத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறான். அதை குறித்து என்னுடைய முந்தைய பதிவில், இதே சேனலில் என்னுடைய முந்தைய பதிவு ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன். அவன் எப்படி தப்பித்தான்? இந்த சம்பவம் நடந்தது 2017 பிப்ரவரி 5ஆம் தேதி. அந்த குழந்தை தெருவில் விளையாட போன குழந்தை காணோம். மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள் அந்த குழந்தையினுடைய பெற்றோர் வெளியில் சென்றிருக்கிறார்கள். திரும்பி வந்தபோது குழந்தையை காணவில்லை. இரவு முழுவதும் தேடுகிறார்கள், எங்கும் கிடைக்கவில்லை என்ற பொழுது மறுநாள் அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் செய்கிறார்கள். இந்த குற்றம் சாட்டப்பட்ட தஸ்வந்தும் தேடுவது போல் இவர்களோடு இருந்திருக்கிறான். ஆனால் முருகன் என்பவர் சாட்சி இதில் முக்கியமாகிறது. அவர்தான் கோர்ட்டில் இதில் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு, இந்த கொல்லப்பட்ட அந்த சிறுமி இந்த தஸ்வந்தன் குற்றவாளியினுடைய நாய், வீட்டு நாயோடு மொட்டை மாடியில் விளையாடி கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். அதை வந்து சேர்த்துக்கிறாங்க. அப்புறம் வந்து அதை நீலன் அந்த சிறுமியை வந்து வன்கொடுமை செய்து ஒரு கொன்று நீல நிற பையில கட்டி எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு எரிச்சதாக சொல்கிறாங்க. இதற்கு பொதுவாக ஒரு நேரடி சாட்சியங்கள் இல்லாத ஒரு வழக்கில் இதனுடைய தொடர் நிகழ்வுகள் முக்கிய சாட்சியாக இருக்கும். இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே முடிஞ்சது அப்படின்னு அதை நிரூபிக்கணும். நேரடி சாட்சி இல்லை. அவன் அந்த பெண்ணை வன்கொடுமை செய்ததையோ அந்த சிறுமியை பாலியல் கொடுமையை செய்ததையோ கொன்றதையோ பார்த்து நேரடி சாட்சிகள் இல்லாத பட்சத்தில் தொடர் நிகழ்வுகள் என்பதுதான் ஒரு குற்றத்தை நிரூபிக்கும் என்று வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ தொடர் நிகழ்வுகளை கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்து அதை புலன் விசாரணை செய்து நிரூபிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு காவல்துறை அதிகாரிக்கு, அதாவது புலனாய்வு அதிகாரிக்கு இருக்கிறது. இந்த இடத்தில் 2 சாட்சியங்களை உச்சநீதிமன்றம் மறுக்கிறது. ஒன்று, டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்து சரியாக பொருந்தலை. இந்த தஸ்வந்துங்கிறவனுடைய விந்தணுக்களும் அந்த குழந்தையின் மீது, குழந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட உடற்கூறுகள், அந்த சத இதெல்லாம் எடுக்குங்கிற ரெண்டு ஒன்று சேரல, அந்த பாடியிலேருந்து எடுத்ததா எந்த சாட்சியும் இல்லைன்றாங்க. எவ்வளோ பெரிய கோட்டை விட்டுருக்காங்க பாருங்கள் போலீஸ். இதில் என்னென்னா, போலீஸையும் வந்து துரிதமாக செயல்படலை, புலனாய்வு சரியாக செய்யலைன்னு நான் பொத்தம் பொதுவாக சொல்ல முடியாது. வேறு என்ன அவங்களுக்கு அதில் தடங்கள் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. இதில் மிக முக்கியம், இன்னொருவர் இறந்து போன இன்னொருவர் வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்டவரின் தாய், இவன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான் என்ற பதிவு தான் நீதிமன்றத்தில் இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறது. அந்த கிராம நிர்வாக அலுவலர், அவன் வசிக்கும் அந்த இடத்தின் கிராம நிர்வாக அலுவலர் அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை பெற்று அதை வைத்து தான் நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கார்கள். இதெல்லாம் வெரி வீக் பாயிண்ட்னு வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க. அதனால தான் அந்த பையன் தப்பிச்சிருக்கான். தொடர்ந்து பேசுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.